அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் புதன் பகவான் 12 ராசிகளில் இருந்தால் நமக்கு எந்த மாதிரி பலன் தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம லக்னத்தை போடலை, 12 வீடுகளில் புதன் இருக்கும்போது அந்த புதன் திசையில் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். புதன் தான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம். புதன் தான் நம்மளுடைய கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு. ஒரு 4 சுவருக்குள்ளார நம்ம இருந்து பேசுறது இன்னைக்கு உலகம் முழுக்க பார்க்குறாங்களாம். இதுக்கு புதனும் ஒரு விதத்தில் அவரும் ஒரு காரக கிரகம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவு, எழுத்து, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் சார்ந்த ஒரு விஷயம், கணித திறமை, இதெல்லாமே புதன் பகவான்கிட்ட இருக்கு. தாய்மாமனுக்குரிய கிரகம். இவ்வளோ விஷயம் இருக்கு, ஓகேங்களா? இந்த புதன் 12 ராசிகள்ல எந்த வீடுகளில் இருக்கும்போது என்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம ஒரு நண்பர் கேட்டிருந்தார், சார் நீங்க லக்னங்களுக்கு கிரகங்களை போட்டு விளக்கும் போது நிறைய வீடுகளை ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் ஸ்கிப் பண்ணலைங்க சார், அந்த வீடுகளில் இருக்கும்போது பலன் என்னவும் நான் சொல்லலை. எந்த வீடுகளில் இருந்தால் யோக பலன் அப்படிங்கிற விஷயத்தை தான் முந்தைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். முதல்ல ஒரு 3-4 வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பில் போர்டு தெரியாமல் இருந்துச்சு, லைட் வந்து என்னுடைய நிழல் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களோட சேர்ந்து கற்றுக்கிட்டு வரேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்காது, கரெக்டாக நல்லா தெளிவாகவே தெரியுது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதன் எங்கிருந்தால் என்ன பலன் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். புதன், சரிங்களா, நரம்புக்குரிய கிரகம், சரிங்களா? இந்த புதன் 12 ராசியில ஏதாவது ஒரு ராசியில நீங்க பிறக்கும்போது இருந்தே ஆகணும். சரி, அப்படிப்பட்ட அமைப்புல முதல்ல புதன் எங்கிருந்தால் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் போட்டுறேன், ஓகேங்களா? சரி, நல்லா பாத்துங்க. எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் லக்னத்தில் இருந்தால் திக்பலம். ஆனா அதே நேரத்துல சுக்கிரனின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த 6 லக்னங்களுக்கு பிளஸ் சிம்மம், இந்த இடங்கள்ல புதன் லக்னத்திலிருந்து இந்த வீடுகள் லக்னமாகி அந்த வீடுகளில் புதன் இருக்கும்போது அபிபரித்தமான யோகத்தை கண்டிப்பாக தருவார், சரிங்களா? அதுல மாற்று கருத்து இல்லை. புதன் தனிச்சு தான் இருக்கணும், எந்த கிரகத்தோடையும் சேரக்கூடாது. சுக்கிரனோட மட்டும்தான் சேரலாம். குரு புதன் சேரும்போது கூட 50-50% நல்ல யோகமும் உண்டு, அதனால பிரச்சனையும் வந்து தருவார். ஆனா புதன் சுக்கிரனோட இணையும் போது அந்த சுக்கிரன் வக்ரம் அடையாம இந்த புதன் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவா இருக்கும்போது, நட்சத்திரம் கொடுத்த கிரகம் ரொம்ப வலுவா இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இந்த புதன் வந்து தருவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கன்னி வீடு. கன்னி வீட்டில் புதன் இருக்கும்போது உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் இப்படி மூன்று வலுவும் அடைவார். அவரே இங்க லக்னம் ஆயிடுச்சுன்னா, கன்னி லக்னம் ஆயிடுச்சுன்னா லக்னத்துல திக்பலமும் அடைவார். ஒன்று ஆட்சியா இருக்கணும், இல்லை மூலத்திரிகோணமா இருக்கணும், இல்லாட்டி அதுக்கு அடுத்த நிலையான என்ன அமைப்புக்கு இருக்கணும், உச்ச நிலைக்கு இருக்கணும். இந்த மூணு அமைப்பு கன்னி வீட்டில் இருக்கும்போது புதன் கண்டிப்பாக தருவார். கன்னி வீட்டில் புதன் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல யோக பலன்கள் உண்டு. தாய் மாமனால் ஆதாயம், நல்ல கல்வி திறமை, கணித பாடம், கணக்கெல்லாம் ஒரு சில குழந்தைங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் பெருக்கல் வாய்ப்பாடோ இல்லை கணக்கெல்லாம் போட்டிங்கன்னா சம்மேஷன்லாம் சூப்பராக அல்ஜிப்ராலாம் நல்லா அருமையாக போடுவாங்க. அதற்கான தன்மை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக தருவார். ஜோதிடம் அபாரமாக வரும். தாய்மாமன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. காளிமனையால் இவங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும். என்ன சார் காளிமனையில் போய் என்ன சார் ஆதாயம் இருக்கும் அப்படின்னா, இவங்க வாங்கினது ஒரு விலையா இருக்கும், விற்கும் போது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். பத்திர பதிவு சார்ந்த விஷயத்துல கமிஷன் இந்த துறையில இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை கண்டிப்பாக தரும். சரி, இதே புதன் மிதுனத்துல இருக்கிறார், ஆட்சி. இந்த வீடுகள்ல நான் சொல்லும் போது என்ன பலனோ அது 100% கன்னி வீட்டில் இருக்கும்போது, மிதுன வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 90% வச்சுக்கோங்க. இது முதல் தரம், இது ரெண்டாவது தரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மிதுனத்துல இருக்கும் போதும் புதன் நல்ல யோகத்தை கண்டிப்பாக செய்வார் அவருடைய தசையில. சரி, அதுக்கு அடுத்த நிலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திலையும் துலாத்திலையும் இருக்கிறது. இந்த வீடுகள் இருக்கும்போது ஒரு 60ல இருந்து 70% பாயிண்ட் நல்ல அமைப்பு இருக்கும். அவர் தனிச்சு இருக்கணும். நான் ஒரு ஒரு வீடுக்கும் போடும்போது நான் சொல்லலைனாலும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். தனிச்சு இருக்கும்போது இந்த ரெண்டு வீடுகள்ல இருக்கும்போது கண்டிப்பாக யோகத்தை தருவார். அதற்கு அடுத்து அவர் இருக்கக்கூடிய வீடு சிம்மம். என்ன சார் மகரம் கும்பம் தானே உங்களுக்கு நட்பு, ஏன் சார் சிம்மத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னு. சிம்மத்துக்கு அடுத்த கட்டத்துல தான் மகரம் கும்பத்துல வருவார். ஓகேங்களா? அப்போ கன்னில இருந்தா யோகம், மிதுனத்துல இருந்தா யோகம், துலாம் ரிஷபத்துல இருக்கும்போது யோகம் இருக்கும். அதே மாதிரி மகரத்திலையும் கும்பத்திலையும் புதன் இருக்கும்போது யோகம். நல்லா கவனிங்க, எல்லா கட்டத்தையும் இப்ப நான் நிரப்பிடுவேன். புதன் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய கிரகம். இந்த ரெட்டைத்தன்மை அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம்னு சொல்றதுக்கெல்லாம் புதனை பத்தி நமக்கு சரியா புரியலன்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம புதனை ரெட்டைத்தன்மைன்னு பேசுறோம். அவர் நல்ல விகடகவி சார், நல்ல அழகா பேசுவாரு, டபுள் மீனிங்ல பேசுவாரு, காமெடியா பேசுவாரு, சரிங்களா? நல்ல சிரிக்க வைப்பார். அவர் இருக்கிற இடம் எப்பவுமே கலகல கலகலன்னு இருக்கும். அந்த தன்மை வந்து ஏன் அந்த சிரிப்பு இந்த கலகலன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் டபுள் அர்த்தம் அப்படிங்கிறதுக்காக. சரி, அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தனுசு வீடு, குரு பகவானுடைய வீட்டுல எந்த கிரகமும் பகை இல்லை தனுசுல. நல்லா புரிஞ்சுங்க. மீனத்துல கூட நான் அப்புறம் வரேன். தனுசுல எந்த கிரகமும் பகை இல்லை. எங்க புதன் சமம், நட்பும் இல்லை பகையும் இல்லை, இங்க சமமான ஒரு தன்மை. இந்த வீடுகள்ல இருக்கும், இங்க இருக்கும்போது தனுசுல இருக்கும்போது மிதுனத்தை பார்ப்பார், நல்ல யோகத்தை தரும். புதனின் காரகத்துவம் அவர் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அந்த இடமும் நல்ல ஒரு பலனை தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, என்ன சார் நீச்ச வீட்டுல புதனை போட்டுட்டு யோகம்ங்கிறீங்க? ஆமா சார், யோகம்தான் சார். முறையான கல்வி அறிவு இருக்காது சார். நம்மளுடைய பழமொழியில ஒண்ணு இருக்கு சார், நான் படிச்சது வந்து 10வது தான் சார் படிச்சிருக்கேன், ஆனா பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்கலாம் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம தங்கப்பாண்டியன் ஐயா சொல்லுவார், சார் நான் 8, என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுல B8 ரொம்ப தமாசா சொல்லுவார். அந்த மாதிரி அவங்க வந்து முறையா கல்வி படிக்க மாட்டாங்க மிதுன வீட்டுல இருக்கும்போது, சாரி மீன வீட்டுல இருக்கும்போது. இந்த வீட்டுல புதன் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் நம்மளுடைய ஆதித்ய பிரிஜி சார். அவர் தான் தமிழ்நாட்டுல பல நூற்றுக்கணக்கான பட்டதாரிகளுக்கும் சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்களுக்கும் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை திறன் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஜாதகம் பார்த்து சொல்றாரு. அவர் அதிகம் படிக்கல, ஆனா அதற்கு சமமான ஒரு நாலேஜை கண்டிப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? சரி, இந்த வீடுகள் இருக்கும்போது தாய்மாமன் இருக்க மாட்டார். நான் வெறுமனையா புதனை மட்டும்தான் போட்டிருக்கேன். மீன வீட்டுல புதன் இருக்கும்போது தாய்மாமன் இருக்க மாட்டார். தாய்மாமனுக்கு நமக்கும் உறவு சரியா இருக்காது, பத்திரப்பதிவுல பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு வகையில புதனின் காரகத்துவம் அங்க கெடும். ஆனா ஜோதிடம் நல்லா வரும் சார், மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஏன்னா மீன வீட்டுல இருந்து அவர் நேரா உச்ச வீட்டை பார்ப்பார். தனிச்சு இருந்தாருன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, சரி. அதன் பிறகு பாருங்க, அவர் இருக்கவே கூடாத வீடு கடகம்தான். அதன் பிறகு இந்த மேசமும் விருச்சிகமும் இந்த ரெண்டு வீடுகள்ல கூட பரவாயில்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனாலும் மிக மிக பலம் குறைவு. ஏற்கனவே புதன் பலம் குறைந்த கிரகம். கடகத்துல அவர் இருக்கவே கூடாது. அவருக்கு இங்க ஒரே வீடு பகை வீடு, இந்த வீடு மட்டும்தான். அதுக்கு அடுத்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா மேசம் விருச்சிகம், இந்த 3 வீடுகள்ல தவிர வேற எங்க வந்து புதன் இருந்தாலும் உங்க ஜாதகத்துல யோகத்தை தான் சார் செய்யும். நேரடியாக மிதுனத்தோடையும் கன்னியோடையும் புதன் தொடர்பு கொள்ளணும்னா நீங்க ஜோதிடர், நீங்க ஆடிட்டர், நீங்க அக்கௌண்ட்ஸ் பார்ப்பீங்க, கணக்கு பாடம் நல்லா வரும் சார். நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு வீடுகள்ல புதன் தனித்து நின்று தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்க சப்ஜெக்ட்ல பாருங்க, மேக்ஸ் எடுத்து படிச்சிருப்பாங்க, கணக்குல நல்லா மார்க் போடுவாங்க. அவங்க சயின்ஸ் படிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா மைனூட்டா சென்சிட்டிவா கவனிச்சு அந்த இதெல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய புதன் வந்து இந்த தனுசு வீட்லையும் தனுசு வீட்டில் அமர்ந்து மிதுனத்தை பார்க்கும்போதும், மீன வீட்டில் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த கன்னி வீட்டை பார்ப்பதும் மிகப்பெரிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, அதே அமைப்புல இப்ப நான் சொன்னேன் லக்னத்துல அவர் திக்பலம் அடைஞ்சா எல்லா லக்னத்துக்கும் நன்மை அப்படின்னு சொன்னேன். நல்லா கவனிங்க, மேச லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் அவர் லக்னத்துல திக்பலம் அடையக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி கடக லக்னத்துக்கும் அவர் லக்னத்துல திக்பலம் அடையக்கூடாது. இந்த வீட்டுல அவர் பகை சார், அங்க இருக்கும்போது அவர் புதனுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் சரியா செயல்படாது சார். சரிங்களா? அதனால நீங்க எப்பவுமே புதனை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் தனிச்சிருக்கணும், சுக்கிரனோட சேரலாம். சரிங்களா? தனிச்சிருக்கணும் அல்லது சுக்கிரனோட இருக்கணும், தூரத்திலிருந்து குருவின் பார்வையில இணையணும். மெயினா சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய புதன் மிகப்பெரிய யோகத்தை செய்யும், மிகப்பெரிய யோகத்தை செய்யும். சரிங்களா? அப்போ சந்திர அதியோகத்துல புதனும் சந்திரனும் சேரக்கூடாது, சேரும்போது அங்க பாதிப்பு. ஆனா புதனை சந்திரன் பார்ப்பது 100% நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா நண்பர்களே? புதன் 12 வீடுகள்ல இருந்தா என்ன பலன் போட்டிருக்கேன். இந்த 3 வீடுகளையும் போடலை அப்படின்னா இந்த 3 வீடுகள்ல புதன் இருக்கும்போது கொஞ்சம் பலன் வந்து சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுலயும் விருச்சிக வீட்டுல அவருடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது கொஞ்சம் விதிவிலக்கு. அதே மாதிரி கடக வீட்டுல அங்க ஆயிலிய நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அங்க இருக்கும்போது அங்கேயும் கொஞ்சம் விதிவிலக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, புதனை பற்றி நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல போர்டு நல்லா தெளிவா தெரியும் நான் நம்புறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.